ஐடி ஹோம் கண்காட்சி தமிழ்நாடு தொழில் வணிகத்துறையின் மதுரை மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் திரு எஸ். கணேசன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் வீட்டுக்கு தேவையான சமையலறை பொருட்கள், ஆடைகள், பட்டு சேலைகள், உணவுப் பொருட்கள், பர்னிச்சர்கள், மெத்தைகள், மசாலா பொருட்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. மருத்துவ ஆலோசனைகளும் சலுகை விலையில் மருந்துகளும் வழங்கப்படுகின்றன. கண்காட்சி காண வரும் பொதுமக்கள் இலவச கூப்பன் வழங்கி தினசரி குழுக்கள் நடத்தி 10க்கும் மேற்பட்ட பரிசுகளும் தினசரி பம்பர் பரிசுகளும் வழங்கப்படுகின்றன. சிறுவர் சிறுமியர்கள் கண்டு மகிழ விளையாட்டு அரங்கம், அறுசுவை உணவகம் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. தினசரி காலை 11 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறுகிறது கண்காட்சி. அனைவருக்கும் இலவசம். கண்காட்சி துவக்க விழாவில் மனிஷா தலைவர் கோடீஸ்வரன் அவர்கள் தலைமை வகித்தார். கண்காட்சி தலைவர் எம். ராமசாமி ஏற்பாடுகள் செய்திருந்தார். விழாவின் சங்க நிர்வாகிகள், முன்னாள் தலைவர், கமிட்டி உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். மலேசியா கௌரவ செயலாளர் செந்தில்குமார் நன்றி தெரிவித்தார்.
இந்த மலேசியாவோட ஐடியல் ஹோம் எக்ஸிபிஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து நிறையா வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் வந்து கண்காட்சிப்படுத்தியிருக்காங்க. பார்க்க சிறப்பாக இருக்குது. இதில் வந்து வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருள்கள், அதே மாதிரி புதுமையான பொருள்கள்லாம் பார்த்தோம். அதாவது இந்த பெரிஸ் பிஸ்கட் வந்து ஒரு லான்ச் பண்ணுறாங்க, புதுசாக பிஸ்கட் லான்ச் பண்ணிருக்காங்க, அதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த சிறுதானியங்கள்லேருந்து ஒரு பொருள்கள்லாம் டிஃப்ரெண்ட்டாக தயாரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பொருள்லாம் வரையில வந்து அந்த கவர்மெண்ட்டே வந்து அந்த மாதிரி பொருள்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடத்துறது மார்க்கெட்டிங்க்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இதை வந்து இந்த கண்காட்சியாளர்கள், அது மாதிரி பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன்.